ஐயா யா நடிகத்தலை அவர்களோட தொண்ணூற்றி ஏழு ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டுக்கு போக போகிற தந்த அரசு வந்து அரசு விழாவாக வந்து என்னைக்கு அதை எடுத்தாங்களோ அது கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக வந்து அருமையாக வந்து அப்பாவுக்கு வந்து மரியாதை பண்ணிட்டு வராங்க அந்த வகையில் இந்த வருஷமும் வந்து அப்படி ஒரு மரியாதை பண்ணதில் அண்ணன் சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஐயாவின் ரசிகரன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னும் ரெண்டு வருஷத்தில் வந்து நூறாவது ஆண்டு வர இருக்குது இருந்தாலும் இந்த தருணத்தில் கரூரில் பல பேரை வந்து இழந்த குடும்பங்கள் வாடிட்டுருக்காங்க அவங்களுக்கு எங்கள் சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து இன்னும் ஹாஸ்பிட்டலில் பல பேர் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் அவங்களும் கூடிய சீக்கிரம் குணமடைஞ்சு வீட்டுக்கு போகணுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன் எங்கள் அப்பாவை வேண்டிக்கிறேன் வணக்கம் ஆல்ரெடி இருக்கு இது அரசு கிட்ட பேச வேண்டிய விஷயம் இல்ல நம்ம செவாலிய சிவாஜி கணேசன் ரோடு இருக்கேன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்குது மற்ற நகரங்களில் அது வருவோம் ஒரு ஒருவேளை நூறாவது நூறாவது ஆண்டுல ஒரு வேலை வந்து வச்சாலும் வைக்க இருக்கிறோம் பல பேர் என்ன என்ன எல்லாம் அப்பாவோட ரசிக எல்லாம் வந்து பார்த்துட்டு அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து போய் நம்ம வந்து அண்ணன் சிஎம் கிட்டயோ இல்லை வந்து தமிழக அரசுக்கு நாங்க வந்து இருக்கோம் அது திட்டம் வரும்போது நீங்களாம் வீட்டுக்கு வருவீங்க சாப்பாடோடு நான் சொல்லுவேன் என்னன்னு